ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil serial express exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எஸ், சற்றும் எதிர்பாராத ஒரு நேர மாற்றம் பிரைம் டைம் சீரியலில் நடந்திருக்கு, நடக்க போகுது ஆக்சுவலாக விஜய் டிவியில் தான். அண்ட் இது வந்து இன்னும் அஃபிஷியலாக சேனல் சைட்லேருந்து வரல. நாளைக்கு வந்து அஃபிஷியல் அப்டேட் வந்து அவங்களே கொடுப்பாங்க, அதர்வைஸ் சண்டே வந்து கொடுப்பாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா விஜயில பிக் பாஸ் அப்போ தான் சில டைம் சேஞ்சஸ்லாம் பண்ணியிருந்தாங்க, மேஜர் சேஞ்சஸ் பண்ணியிருந்தாங்க. இப்போ அதை தொடர்ந்து இயர்லியர் பிரைம் டைம் சீரியல் இருக்கு இல்லையா, சிக்ஸ் ஓ கிளாக்கு பூங்காற்று திரும்புமா சீரியல் வந்து ரன் ஆகிட்டு இருக்கு. அண்ட் த்ரீ ஓ கிளாக்கு மகளே என் மருமகளே சீரியல் போயிட்டு இருக்கு. பட் பூங்காற்று திரும்புமா வந்து சிக்ஸ் தேர்ட்டிலையும் அந்த அளவுக்கு டிஆர்பி வந்து அச்சீவ் பண்ண முடியல. அதாவது எக்ஸ்பெக்டட்னு ஒன்று இருக்கும் இல்லையா, ஸோ அதை வந்து அவங்க அச்சீவ் பண்ண முடியல. ஸோ சிக்ஸுக்கு டைம் சேஞ்ச் பண்ணாங்க. அங்கேயுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீக்கும் கெட்டி மேளம் சீரியல் வந்து செம்ம டஃப் காம்படிஷன் கொடுத்துட்டு இருக்காங்க. ஆறு மணி ஸ்லாட் செகண்ட் ஸ்லாட்டாக அங்கே வந்து வாங்கிட்டாங்க. ஐ மீன் கெட்டி மேளம் பிடிச்சிட்டாங்க. பூங்காற்று திரும்புமா தேர்ட் பிளேஸ்ல தான் இருக்காங்க. ஸோ மேபி அந்த டிஆர்பியை பார்த்துட்டு சடனாக டைம் சேஞ்ச் பண்ணியிருக்காங்க போல. அண்ட் நம்ம விஜய் டிவி ஷெட்யூல்லையுமே இதை அப்டேட் பண்ணியிருக்காங்க. கம்மிங் மண்டேல இருந்து பூங்காற்று திரும்புமாவும் மகளே என் மருமகளே சீரியலும் அப்படியே டைம் ஸ்வாப் பண்றாங்க. மூணு மணிக்கு பூங்காற்று திரும்புமாவும் ஆறு மணிக்கு மகளே என் மருமகளே சீரியலும் இனிமே டெலிகாஸ்ட் ஆக போகுது. ஸோ அஃபிஷியல் அப்டேட் வர வரைக்கும் வெயிட் பண்ணுவோம். இந்த டைம் சேஞ்சஸ் பத்தினா உங்களுடைய ஒப்பீனியன்ஸ் கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்றேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.